ஆன்மீக தேடல் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். மீட்பரின் காவியம் பாகம் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது, வாழ்வு தரும் உணவு நிகழ்ச்சி பற்றி பார்க்கலாம். யோவான் நற்செய்தி அதிகாரம் ஆறு, இறை வார்த்தைகள் முப்பத்தி நான்கு முதல் ஐம்பது வரை. நிகழ்ச்சிக்கு போகலாம். கடந்த நிகழ்ச்சியின் தொடர்ச்சி. மக்கள் இயேசுவை பார்த்து, அந்த அப்பத்தில் கொஞ்சம் எங்களுக்கு தாரும் ஆண்டவரே, அப்போது நாங்கள் சாகாமல் இருப்போம் என்றார்கள். இயேசு மக்களை பார்த்து, ஒவ்வொரு மனிதனும் சாவது போல நீங்களும் சாவீர்கள். ஆனாலும் அந்த அப்பத்தை நீங்கள் பரிசுத்தத்தோடு புசித்தால் நித்திய வாழ்விற்கு உயிர் தெழுவீர்கள். ஏனென்றால் இதை உண்பவர்கள் அழிய முடியாதவர்கள் ஆகிறார்கள். அதை தருவதை பொறுத்தவரை பரிசுத்தமான இருதயத்தோடும் நேர்மையான நோக்கங்களோடும் பரிசுத்த சிநேகத்தோடும் அதை என் பிதாவிடம் கேட்கிறவர்களுக்கு அது கொடுக்கப்படும். அதனால் தான் எங்கள் அனுதின அப்பத்தை எங்களுக்கு அளித்தருளும் என்று சொல்லும்படி நான் உங்களுக்கு கற்பித்தேன். ஆனால் தகுதியற்ற விதமாக அதை புசிக்கிறவர்கள் பெற்றுக்கொள்ளப்பட்ட உத்தரவுகளுக்கு எதிராக எபிரேயர்கள் வைத்திருந்த மன்னா நிறைந்த கூடைகளைப் போல நரக புழுக்களின் கூட்டமாக ஆவார்கள். ஆரோக்கியத்தினுடையவும் வாழ்வினுடையவும் அப்பமானது அவர்களுக்கு தண்டனை தீர்ப்பாகவும் மரணமாகவும் ஆகிவிடும். ஏனென்றால் அந்த அப்பத்தை ஒரு கெட்டுப்போன துர்நாற்றம் வீசுகிற ஆன்ம மேசையின் மீது வைத்து தங்கள் குணப்படுத்தப்பட முடியாத ஆசாபாசங்களின் கழு நீரோடு அதை கலந்து விடுவதன் மூலம் அதற்கு தெய்வ நிந்தை செய்கிறவர்களால் அனைத்திலும் பெரிய தெய்வ துரோகம் கட்டிக்கொள்ளப்படும். அதைவிட அவர்கள் அதை ஒருபோதும் உட்கொள்ளாதிருப்பது அதிக நல்லதாய் இருக்கும் என்றார். மக்கள் இயேசுவை பார்த்து, ஆனால் அந்த அப்பம் எங்கே இருக்கிறது? ஒருவன் அதை எப்படி கண்டுபிடிப்பது? அதன் பெயர் என்ன என்று கேட்டார்கள்.
இயேசு மக்களை பார்த்து, நானே வாழ்வின் அப்பமாய் இருக்கிறேன். அதை நீங்கள் என்னிடத்தில் காண்பீர்கள். அதன் பெயர் இயேசு. என்னிடத்தில் வருகிறவன் ஒருபோதும் பசியாய் இருக்க மாட்டான். என்னை விசுவசிக்கிறவன் மீளவும் ஒருபோதும் தாகமாய் இருக்க மாட்டான். ஏனென்றால் பரலோக நதிகள் அவனுக்குள் பாய்ந்து எல்லா இவ்வுலக இச்சைகளையும் அணைத்துவிடும். நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லி இருக்கிறேன். இப்போது நீங்கள் என்னை அறிந்திருக்கிறீர்கள். ஆயினும் நீங்கள் என்னை விசுவசிப்பதில்லை. என்னில் எல்லாமும் இருக்கிறது என்று நீங்கள் விசுவசிப்பதில்லை. ஆயினும் அது அவ்வாறே இருக்கிறது. கடவுளின் எல்லா பொக்கிஷங்களும் என்னில் உள்ளன. பூமியோடு தொடர்புள்ள சகலமும் என்னிடம் தரப்பட்டுள்ளது. இவ்வாறு மகிமையுள்ள வானங்களும் போராடுகிற பூமியும் என்னில் இணைக்கப்படுகின்றன. கடவுளின் வரப்பிரசாதத்தில் இறந்தவர்களாகிய பரிகரிக்கிறவர்கள் மற்றும் எதிர்பார்த்திருக்கிறவர்களின் கூட்டமும் கூட என்னில் உள்ளது. ஏனென்றால் எல்லா வல்லமையும் எனக்கு தரப்பட்டுள்ளது, என்னில் இருக்கிறது. மேலும் நான் உங்களுக்கு சொல்கிறேன், பிதா எனக்கு தந்தருளுகிற யாவும் என்னிடத்தில் வரும். என்னிடத்தில் வருகிறவர்களையோ நான் புறம்பே தள்ளிவிடுவதில்லை. ஏனென்றால் நான் பரலோகத்திலிருந்து இறங்கி வந்தது என் சித்தத்தை அல்ல, என்னை அனுப்பியவருடைய சித்தத்தை செய்வதற்காகவே. அவர் எனக்கு தந்தருளுகிற ஒருவனையாகிலும் நான் இழந்து போகாமல் இறுதி நாளில் அவர்களை மரணத்திலிருந்து நான் உயிர்ப்பிக்க வேண்டும் என்பதே அவருடைய சித்தம். இறைமகனை அறிந்து அவரில் விசுவாசம் கொள்கிறவன் எவனும் நித்திய வாழ்வடைவான் என்பதும், அவன் என்மேலுள்ள விசுவாசத்தால் போஷிக்கப்பட்டு என் முத்திரையால் அடையாளம் இடப்படுவதை கண்டு இறுதி நாளில் அவனை நான் உயிர்ப்பிக்க வேண்டும் என்பதுமே என்னை அனுப்பிய பிதாவின் சித்தமாய் இருக்கிறது என்றார். மக்கள் முணுமுணுத்தார்கள். இயேசு மக்களை பார்த்து, நீங்கள் ஏன் உங்களுக்குள் முணுமுணுக்கிறீர்கள்? ஆம், நான் தாவீதின் குடும்பத்தாராகிய சுவக்கீனின் மகளும் கோவிலில் அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு கன்னிகையும் அதன் பின் தாவீதின் குடும்பத்தை சேர்ந்த யாக்கோபின் சூசையை மணந்தவர்களுமாகிய நாசரேத்தூர் மரியாளின் மகன்தான். உங்களில் அநேகர் அரச தச்சராகிய சூசையின் நீதியுள்ள பெற்றோரையும் அரச குடும்பத்தின் பெண் வாரிசாகிய கன்னிகையாகிய மரியாளின் பெற்றோரையும் அறிந்திருக்கிறீர்கள். இதனால் அவர் பரலோகத்திலிருந்து இறங்கி வந்ததாக எப்படி சொல்ல முடியும் என்று சொல்கிறீர்கள். நீங்கள் சந்தேகப்படுகிறீர்கள். வார்த்தையானவரின் மனித அவதாரத்தை பற்றி தீர்க்க தரிசனம் சொன்ன தீர்க்க தரிசிகளை நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். மேலும் நாம் உச்சரிக்க துணியாத நாமத்தை உடையவராகிய அவர் மனுக்குலத்தின், அதிலும் அதில் வறியதாக்கப்பட்ட மனுக்குலத்தின் விதிமுறைகளின்படி உடலாக முடியாதவராய் இருக்கிறார் என்பது மற்ற எந்த மக்களையும் விட அதிகமாக இஸ்ராயேலர்களாகிய நமக்கு ஒரு வேத சத்தியமாக இருக்கிறது. மகா பரிசுத்தரும் படைக்கப்படாதவருமாய் இருக்கிறவர் மனிதனின் நிமித்தமாக மனிதர் ஆவதன் மூலம் தம்மையே தாழ்த்தி கொண்டார் என்றாலும் தமது தெய்வீகத்தை மாம்சத்தால் உடுத்தும்படி லீலிகளையும் விட அதிக மாசற்றதாகிய ஒரு கன்னிகையின் திருவுதரத்தை தேர்ந்து கொள்ளாமல் இருக்க அவரால் முடியவில்லை. மோசேயின் நாட்களில் வானத்திலிருந்து இறங்கி வந்த அப்பம் ஆசார கூடாரத்தின் திரைகளுக்கு பின்னால் இரக்கத்தின் ஆசனத்தை தாங்கி இருந்ததும் கெருபிம்களால் காவல் காக்கப்பட்டதுமாகிய பொன்னாலான வாக்குத்தத்த பெட்டகத்தில் வைக்கப்பட்டது. கடவுளின் வார்த்தை அந்த அப்பத்தோடு இருந்தது. அது அப்படி இருக்க வேண்டும் என்பது சரியானது. ஏனென்றால் கடவுளின் கொடைகளுக்கும் அவருடைய மகா பரிசுத்த வார்த்தையின் கற்பலகைகளுக்கும் அனைத்திலும் ஆழ்ந்த சங்கை மரியாதை செலுத்தப்பட வேண்டும். அப்படியானால் தம் சொந்த வார்த்தையானவருக்கும் பரலோகத்திலிருந்து இறங்கி வந்திருக்கிற உண்மையான அப்பத்திற்கும் கடவுள் என்னவெல்லாம் ஆயத்தம் செய்திருப்பார். கன்னிமையின் பரிசுத்தத்தனம், உத்தம தாழ்ச்சி, பக்திக்குரிய தெய்வ சிநேகம், எல்லா விதமான மகா பரிசுத்த புண்ணியங்கள் ஆகியவற்றின் திரையால் மூடப்பட்ட கடவுளின் மாசற்ற கெருபிமால் காவல் காக்கப்படுகிற தம்மையே பலியாக்குவதாகிய அவருடைய பரிசுத்த சித்தத்தின் விலையேற பெற்ற கிருபாசனத்தை தாங்கும்படி அந்த பொன்னாலான பெட்டகத்தை விட அதிக மாசற்றதும் விலை மதிப்பு உள்ளதாகிய ஒரு பரிசுத்த பேழையை அவர் செய்தார். அப்படியானால் என் பிதாத்துவம் பரலோகத்தில் இருக்கிறது என்பதையும் அதன் விளைவாக நான் அங்கிருந்துதான் வந்தேன் என்பதையும் நீங்கள் இன்னும் புரிந்து கொள்ளவில்லையா? ஆம், மனிதனின் பாவத்திற்கு அவர் தீர்ப்பிட்ட அதே நேரத்தில் என் பிதா அளித்ததும் பிதா பிதாக்கள் தீர்க்கதரிசிகள் வழியாக அவர் திரும்ப திரும்ப உறுதிப்படுத்தியதுமாகிய தமது வாக்குத்தத்தத்தின்படி எனக்கு அவர் தந்த கட்டளையை, மனித இரட்சணியத்தின் கட்டளையை நிறைவேற்றும்படியாகவே நான் பரலோகத்திலிருந்து இறங்கி வந்தேன். அதுதான் விசுவாசம். அந்த விசுவாசம் நல்ல மனதுள்ள ஆத்துமங்களுக்கு கடவுளால் கொடுக்கப்படுகிறது. ஆகவே ஒருவன் இருளில் இருப்பதாக என் பிதா கண்டாலும் அவன் ஒளிக்காக ஏங்குகிறான் என்பதை அவர் அறிந்திருப்பதால் அவனை அவர் என்னிடம் வழிநடத்தாவிடில் எவனும் என்னிடம் வர முடியாது. கடவுள் தாமே அவர்கள் எல்லோருக்கும் கற்பிப்பார் என்று தீர்க்க தரிசிகளால் எழுதப்பட்டிருக்கிறது. ஆகவே அது தீர்மானிக்கப்பட்டது. கடவுளால் கற்பிக்கப்படும்படி எங்கே போவதென்று அவர்களுக்கு அறிவுறுத்துகிறவர் கடவுளே. ஆகவே தனது நீதியுள்ள ஆத்துமத்தின் உள்ளாழத்தில் கடவுள் பேசுவதை கேட்டிருக்கிறவன் எவனோ அவன் என்னிடம் வருவதற்கு பிதாவிடமிருந்து கற்றுக்கொண்டிருக்கிறான் என்றார். மக்கள் இயேசுவை பார்த்து, கடவுள் பேசியதை எப்போதாவது கேட்டவன் யார்? அல்லது அவருடைய திருமுகத்தை கண்டவன் யார்? நீர் எல்லை மீறி உளறுகிறீர் அல்லது பகல் கனவு காண்கிறீர் என்றார்கள். இயேசு மக்களை பார்த்து, கடவுளிடமிருந்து வந்தவரை தவிர வேறு யாரும் கடவுளை கண்டதில்லை. அவர் பிதாவை கண்டிருக்கிறார். நானே அவர். இப்போது எதிர்கால வாழ்வின் வேத பிரமாணத்தை கேளுங்கள். அது இல்லாமல் ஒருவனும் மீட்கப்பட முடியாது.
என்னில் விசுவாசம் கொள்கிறவன் நித்திய வாழ்வை கொண்டிருக்கிறான் என்று நான் அதிகாரப்பூர்வமாக உங்களுக்கு சொல்கிறேன். நானே நித்திய வாழ்வின் திவ்ய அப்பமாக இருக்கிறேன் என்று நான் அதிகாரப்பூர்வமாக உங்களுக்கு சொல்கிறேன். உங்கள் பிதாக்கள் வனாந்தரத்தில் மன்னாவை புசித்தனர், அவர்கள் இறந்தனர். ஏனென்றால் மன்னா பரிசுத்தமானதாக இருந்தாலும் அது தற்காலிக உணவாக மட்டுமே இருந்தது. கடவுளால் அவருடைய மக்களுக்கு வாக்களிக்கப்பட்ட நாட்டை அடைய தேவையான உயிரை அது தந்தது. ஆனால் நானாக இருக்கிற இந்த மன்னாவுக்கு காலம் அல்லது வல்லமை ஆகியவற்றில் எந்த கட்டுப்பாடும் கிடையாது. அது மோட்ச தன்மை உள்ளது மட்டுமல்ல, மாறாக தெய்வீகமானது. தெய்வீகமானதை உருவாக்குவது, அதாவது கடவுள் தம் சாயலாகவும் பாவனையாகவும் படைத்த கெட்டு போகாமை, அழிவின்மை ஆகியவற்றை உருவாக்குவது. அது நாற்பது நாட்களோ, நாற்பது மாதங்களோ, நாற்பது வருடங்களோ, நாற்பது நூற்றாண்டுகளோ நீடிப்பது அல்ல. மாறாக அது கால முடிவு வரையிலும் நீடிக்கும். அதன்பின் யார் இனி ஒரு நாளும் இரவாத வாழ்வை பெறும்படி தாம் மனிதனாக அவதரித்தாரோ அந்த மனிதருக்கு தம்மையே அளவற்ற விதமாக தருவதில் மகிழ்ச்சி அடைகிற ஆண்டவருக்கு பிரியமானதும் பரிசுத்தம் உள்ளதுமாய் இருப்பது எதுவோ அதன் மீது பசி உள்ளவர்களாய் இருக்கிற அனைவருக்கும் அது வழங்கப்படும் என்றார். அன்பார்ந்தவர்களே, ஆன்மீக தேடல் மீட்பரின் காவியம் பாகம் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது வாழ்வு தரும் உணவு நிகழ்ச்சி இதோடு நிறைவடைந்தது. அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் ஜான் பிரிட்டோ. ஆன்மீக தேடல் தொடரும். நன்றி.